வாழ்க வையகம். நண்பர்களே, உளுஜி தியானம் ஆன்லைன் வகுப்பு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறு முதல் முப்பது வரை, காலை அதிகாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. நடத்துபவர் எனது நண்பர் வேதா ஜீ அவர்கள். உளுஜி தியானம் ஆன்லைன் வகுப்பு விருப்பமுள்ள நபர்கள் நீங்கள் கலந்துக்கலாம். ஒரு அருமையான வகுப்பு. தியானம் சம்பந்தப்பட்ட பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் கிடைக்கும். இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் ஈவென்ட் பேஜில் போயிட்டு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டினீங்கன்னா உங்களுக்கு இந்த லிங்க் கிடைக்கும். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு ஆன்லைன் மூலமாக உலுஜி தியானத்தை கற்றுக்கொள்ளுங்கள். ஆமாம் நண்பர்களே, உலுஜி தியானம் ஒரு அருமையான தியானம். எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு அவசியமான தியானம். கற்றுக்கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.